Uh, we need to be ready to fight. Uh, this fight is coming, uh, one hundred percent on January the twentieth or January twenty-first. Uh, we don't know what extent, uh, this fight's gonna go to, but, uh, we need to line up, uh, everything that, uh, we're gonna tariff and, uh, make sure that the tariff, the money that's coming from these tariffs, don't go into a federal bank account sitting there somewhere. It needs to be immediately distributed right across the, uh, province equally, and, uh, we'll, we'll be able to, uh, support, uh, the companies, the factories, the workers, uh, for any, any, uh, issues that they're, they're facing at the time. There somewhere. It needs to be immediately distributed.
கனேடிய இறக்குமதிகள் மீது அதிக வரி விதிக்கவுள்ள அமெரிக்காவின் புதிய அதிபராக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பின் நடவடிக்கைக்கு பதிலடியாக அமெரிக்காவுக்கான எரிசக்தி விநியோகத்தை நிறுத்தப் போவதாக ஒன்டாரியோவின் பிரதமர் டக் ஃபோர்ட் எச்சரிக்கின்றார். இது நடப்பதை நான் விரும்பவில்லை, ஆனால் கனேடியர்களை ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பதே எமது முதல் வேலை என்று அவர் கூறுகிறார். கனடாவின் அனைத்து மாகாணங்களும் அமெரிக்காவுக்கு அனுப்பி வரும் பொருட்களின் பட்டியலை தொகுத்து வருகின்றன. அவை பதிலடி வரிகளாக மாறும். மெக்சிகோவும் இதே வழியில் செயற்படும். எதிர்வரும் ஜனவரி இருபது அல்லது இருபத்தி ஒன்றில் அமெரிக்காவின் வரி விதிப்பு வரலாம். அதற்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று அவர் மேலும் கூறினார். ஒன்டாரியோ மாகாண அரசாங்கத்தின் கூற்றுப்படி அமெரிக்காவுடனான ஒன்டாரியோவின் மொத்த வர்த்தகத்தின் மதிப்பு சுமார் ஐம்பது பில்லியன் டாலர்களாகும். கனடாவில் உள்ள மற்ற அதிகார வரம்பை காட்டிலும் ஒன்டாரியோவுக்கு அமெரிக்க வர்த்தக உறவு முக்கியமானது என்று அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். அரசாங்க செலவினங்களுக்காக இருபத்தொன்று தசம் ஆறு பில்லியன் டாலர் நிதியை ஒதுக்குவதற்கு கனேடிய பாராளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. அதேவேளை துணை மதிப்பீடுகளில் உள்ள பிற கோரிக்கைகளில் தேசிய பாதுகாப்புத்துறையின் கனேடிய மல்டிமிஷன் விமான திட்டத்துக்காக ஐநூற்று அறுபத்தொரு மில்லியன் டாலர் ஒதுக்கப்பட்டுள்ளது. பி எயிட் ஏ பொசைடன் ரக விமானங்களை அமெரிக்காவிடம் இருந்து வாங்குவதற்கு இந்த நிதி தேவைப்படுவதாக பாதுகாப்புத்துறை அறிக்கையொன்று கூறுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் விமானத்தின் முதல் விநியோகத்தை எதிர்பார்ப்பதாக பாதுகாப்புத்துறை அறிக்கை மேலும் கூறுகிறது. தற்போதைய கடல்சார் ரோந்து விமானமான சிபி ஒன் போர்ட்டி அரோராவுக்கு பதிலாக பி எயிட் ஏ பொசைடன் ரக விமானங்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் சேவையில் இருந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் மத்திய வங்கி அதன் முக்கிய வங்கி விகிதத்தை மூன்று தசம் இரண்டு ஐந்து வீதமாக குறைத்திருக்கிறது. இந்த வட்டி விகிதம் ஐந்தாவது முறையாக குறைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறைந்த வட்டி விகிதங்களின் விளைவாக நுகர்வோர் செலவினம் மற்றும் வீட்டு வசதி நடவடிக்கைகள் இரண்டும் அதிகரித்துள்ளன. வட்டி விகிதம் குறைவதற்கான மற்றுமொரு காரணி கனடாவின் வேலையின்மை ஆகும். வேலையின்மை விகிதம் ஆறு தசம் ஐந்து வீதமாக உயர்ந்துள்ளது. வேலை தேடுவோரின் எண்ணிக்கை வேலைகளின் எண்ணிக்கையை விட வேகமாக அதிகரித்துள்ளதாக வங்கி கூறுகிறது.